சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் அமைச்சராக இருந்த Senthilbalaji கடந்த ஆண்டு ஜூன் 14 அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். 8 மாதங்களாக புழல் சிறையில் இருக்கும் அவரது ஜாமீன் மனுவை Chennai செஷன்ஸ் கோர்ட் ஏற்கனவே 3 முறை தள்ளுபடி செய்தது. ஹைகோர்ட்டில் முதல் முறை தாக்கல் செய்த ஜாமீன் மனு அக்டோபர் 19 தள்ளுபடியான நிலையில் இரண்டாவது முறையாக மீண்டும் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் விசாரித்து வந்தார். அமலாக்கத்துறையின் ஆதாரங்களில் முன்னுக்கு பின் முரண்பாடுகள் இருப்பதாக Senthilbalaji தரப்பு கூறியது. முன்னாள் அமைச்சருக்கு எதிரான 30 வழக்குகளில் 21 வழக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வேலை பெற்றுத் தருவதாக 67 கோடி வாங்கி மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் இல்லை. Senthilbalaji இப்போது அமைச்சராக இல்லை. நீண்ட காலம் சிறையில் உள்ள அவருக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என கேட்டனர். 67 கோடி ரூபாய் வசூலித்தது பற்றி அனைத்து ஆதாரங்களும் சிறப்பு கோர்ட்டால் சான்றளிக்கப்பட்ட உண்மை ஆவணங்கள் என அமலாக்கத்துறை தரப்பில் கூறினர். Senthilbalaji அமைச்சராக இல்லை என்றாலும் எம்எல்ஏவாக இருக்கிறார். சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் வராது என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. எனவே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என வாதாடினர். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் Senthilbalaji ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் செந்தில் 8 மாதங்களாக சிறையில் இருப்பதால் வழக்கை தினசரி அடிப்படையில் விசாரித்து 3 மாதத்தில் முடிக்கவும் Chennai செஷன்ஸ் கோர்ட்டுக்கு உத்தரவிட்டார்.